அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு halwa ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பரான ஒரு ஹல்வாங்க. இந்த மாதிரி halwa ஒரு ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற halwa என்ன அப்படின்னா பாசிப்பருப்பு halwa தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் 100 கிராம் பருப்பு சேர்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு 1 கிலோ அளவுக்கான halwa கிடைக்கும். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த halwa ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அடுப்பு வந்து சிம்மில் இருக்குது. இதில் 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். நான் காமிக்கிறேன் இல்லையா, இந்த கப்பில் தான் நான் எல்லாமே அளவெடுக்க போகிறேன். இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் தான் சர்க்கரை, தண்ணி எல்லாமே அளவெடுக்க போகிறோம். இதை வந்து நல்லா செவக்க வறுக்க போகிறோம். நல்லா செவக்க வறுத்தாதான் ஹல்வாவில் பருப்போட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா செவக்க வறுத்துடலாம். வறுத்துட்டேன், பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன். நல்லா செவந்து வந்துருச்சு. பருப்பு கரைஞ்சிடக்கூடாது, நல்லா செவந்து தான் வந்திருக்கணும். இப்போ வந்து இது வந்து குக்கருக்கு மாற்றிக்கலாம். இதை நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கருக்கு மாற்றிட்டேன். இது வந்து 2-3 தடவை நல்லா அலசி எடுக்க போகிறோம். ஆனால் தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நல்லாவே அலசிக்கோங்க. இந்த மாதிரி 2-3 தடவை நல்லா அலசிக்கோங்க பருப்பு வந்து. இப்போ அலசிட்டு வந்துட்டேன். இப்போது இந்த கப் தானே பருப்பு எடுத்தோம். இந்த கப்லேருந்து 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் பருப்புக்கு நம்ம வந்து 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்திருக்கோம். இப்போ 3வது கப் சேர்த்தாச்சு. இந்த அளவுக்கு கண்டிப்பாக தண்ணி சேர்க்கணும். இதை வந்து மூடிடலாம். இப்போது மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டுக்கலாம். ஃபுல்லாக வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இது 3வது விசில் வரப்போகிறது. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. இதோட ப்ரெஷர்லாம் நல்லாவே இறங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ப்ரெஷர் இறங்கிருச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. நல்லா மசிஞ்சிருக்கணும் பருப்பு வந்து. இப்போ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குது அப்படின்றது நீங்களே பாருங்கள். நல்லாவே மசிச்சிடணும். ஒருவேளை உங்களுக்கு நல்லா மசியலை அப்படின்னா அப்படி கலந்து விட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பருப்பு நல்லா வெந்திருக்கு அப்படின்னு. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். பருப்பு வந்து முழுசாக தெரியாத மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு மசிச்சுக்கோங்க. இப்போது பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு இல்லையா, இது இருக்கட்டும். இந்த அளவுக்கு நல்லாவே மசிச்சுக்கோங்க. பருப்பே தெரியாத மாதிரி இருக்கணும்.
இப்போது பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம 100 கிராம் அளவுக்கு நம்ம வந்து பருப்பு எடுத்தோமா, அதுக்கு 100 கிராம் அளவுக்கு நெய் தேவைப்படும். நெய் சேர்த்துடும். நெய் உருகிருச்சு. இதில் வந்து முந்திரி மட்டும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். இது பருப்பு அப்படின்றதுனால சூடாக இருக்கும்போது எவ்வளோ நெய் சேர்த்தாலுமே எடுத்துக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எல்லா நெய்யுமே வெளியே வந்துடும். அதனால 100 நெய்ன்றது கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே நெய் சேர்க்க வேண்டாம். நல்லா வறுப்பட்டுச்சு. முந்திரி மட்டும் தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதே நெய்யிலேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். எதுக்கு இந்த கோதுமை மாவு சேர்க்குறோம் அப்படின்னா பைண்டிங்காக தான். இந்த கோதுமாவோட கலர் மாறணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் இருக்கு. இப்போ இங்கே பாருங்கள், கோதுமாவோட கலர் வந்து நல்லாவே மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா பருப்பு, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம். இப்போ உடனே நல்லா கலந்து விடுங்க. கீழே ஒட்டிடுவோம் பருப்பு இல்லையா, கீழே ஒட்டுவோம். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் திக்காயிட்டு வரும். பருப்பு சேர்த்தோடனே இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்காயிட்டு வருது இல்லையா, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்க்கணும். இப்போ நெய் சேர்த்துக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக 100 ml அளவுக்கு நம்ம நெய் சேர்க்கணும். 100 கிராம் பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு 100 ml அளவுக்கு நெய் தேவைப்படும். இதுக்கு மேலே நெய் சேர்க்கறதும் சேர்க்காம இருக்கிறதும் உங்கள் விருப்பம் தான். நீங்கள் சூடாக இருக்கும்போது நெய் வந்து பத்தாத மாதிரியே இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட எல்லா நெய்யுமே வெளியே வந்துடும். வீடியோவே ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அதனால 100 ml அளவுக்கு நெய்யே போதுமானது தான். இங்கே பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காயிருச்சு இல்லையா. இப்போ நம்ம இதில் வந்து சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா சர்க்கரை சேர்க்க போகிறோம். நல்லாவே திக்காயிருச்சு பாருங்கள். நம்ம எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அந்த கப்பில் 2 கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்க்குறோம். எல்லாமே ஒரே கப்பில் தான் நான் அளந்து எடுத்திருக்கேன். இப்போ 2வது கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் இலகி வரும். கலரும் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகும். இப்போது நெய் சேர்த்துக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நெய் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. கீழே ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நெய் சேர்த்துக்கோங்க.
இதில் நம்ம ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறோம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா இலக்கி வந்துருச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்துட்டாச்சு. இப்போது இதை நான் வந்து கலர் சேர்க்க போகிறேன். கலர் சேர்க்குறதும் சேர்க்காமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பம் தான், ஆப்ஷனல் தான். சேர்த்திங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். நான் வீடியோக்காக நான் சேர்க்குறேன், ரெட் கலர் சேர்க்குறேன். ஃபுட் கலர் வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவாய்ட் கூட பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலரை வந்து ஒரு Halwa கலர் வந்துடும் நமக்கு. இப்போ தான் அடுப்பு ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் எந்த நெய்யுமே இல்லை. ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சைட்லலாம் எந்த அளவுக்கு நெய் வந்திருக்கு நீங்களே பாருங்கள். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு அடுப்பு ஆஃப் பண்ணி. அதுலேயே பாருங்கள் எவ்வளோ நெய் வந்திருக்குன்னு. அடுப்பு ஆஃப் பண்ணணும் எந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்கள். 100 ml நெய் தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நெய் வந்து வெளியே வரணும். போட்டு நெய் எல்லாமே வெளியே வந்துடும். அதனால் 100 ml நெய்யே போதுமானது தான். Halwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோ சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.